ஹாய்ங்க, நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா ராமநவமி. நாளைக்கு ராமநவமிங்க. இந்த வருஷம் நமக்கு ஏப்ரல் ஆறாம் தேதி வருதுங்க, ஞாயிற்றுக்கிழமை. இது விஷ்ணுவோட ஏழாவது அவதாரங்க. ஸ்ரீராமர் அயோத்தியில் பிறந்தாருங்க. நாளை காலை எழுந்து எப்பொழுதும் போல் நீராடி விட்டு காலையிலேயே ராமரை நினச்சி நம்ம பகவத்கீதை படிக்கலாங்க. இல்லைன்னா ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம்னு நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை நம்ம சொல்லலாங்க. விரதத்தின் போது நீராகாரம் எடுத்துக்கலாங்க. வீட்டில் உள்ள ராமரோட ஃபோட்டோ எடுத்து வச்சு அது முன்பாக துளசி தீர்த்தம் வைக்கணுங்க. அவருக்கு துளசி மாலை அணிவிக்கணுங்க. துளசியை நம்ம ஒரு தட்டில் பரப்பி அது மேலே நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், இல்லை நெய் விளக்கு ஏற்றலாங்க. அன்றைய தினம் பாலால் செய்த நெய்வேத்தியம் கண்டிப்பாக நம்ம வந்து படைக்கணுங்க.